வணக்கம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அடுத்து அமைய உள்ள ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி அளித்திருந்த நிலையில் அமித்ஷா கருத்துக்கு மறுப்பு தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கக்கூடிய பதிலால் தற்பொழுது பரபரப்பான சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் அஇஅதிமுக வந்து பார்த்தோமேனால் தனித்து ஆட்சி அமைக்கும் என்றும் தொடர்ந்து அவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லி வரக்கூடிய நிலையில் அமித்ஷா அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தனித்து ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருப்பதன் மூலம் பாஜக கூட்டணி வந்து ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் தேர்தலுக்கு பின்பு வந்து பாஜகவை வந்து அது அந்த ஆட்சி கூட்டணியில் இருந்து கலட்டி விடுவதற்கு ஆயத்தமாகி வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே சமயத்தில் பாஜகவை தவிர்த்து வேறு ஏதேனும் கட்சிகளை அஇஅதிமுக கூட்டணிக்கு கொண்டு வருவார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் தான் தெரிய வரும் வந்து எந்த கட்சி வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதே போன்று அஇஅதிமுக தனித்து ஆட்சி அமைக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே போன்று அஇஅதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான் வந்து பார்த்தோமேனால் ஆஹ் ஆட்சி அமைப்பார்கள் என்றும் வந்து அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தான் முதல்வர் என்றும் தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பாஜக சார்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் என்று வெளிப்படையாக தெரிவிக்க மறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.